அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பிரதோஷ நாள். இந்த நாளில் சிவபெருமானை வேண்டி நம் வீட்டில் ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான தீபம் என்ன, இந்த தீபம் ஏற்றுவதால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, இதை பற்றிய தகவலை இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். நாளைக்கு வரக்கூடிய 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை இந்த வந்திருக்கக்கூடிய பிரதோஷமானது மிருத்துஞ்சய பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு நாள்லேயும் வரக்கூடிய பிரதோஷத்திற்குமே ஒவ்வொரு சிறப்புகள் உண்டுங்க. சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினமானது மாதத்தில் 2 முறை வரும். இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதில் வந்து வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு சொல்லி 2 பிரதோஷத்தை வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வருவோம். இந்த பிரதோஷமானது திரியோதசி திதியில் வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் ஏகாதசியோடைய விரதம் வந்து போய்கிட்டு இருக்குது. நாளை காலையிலேயே ஏகாதசி விரதத்தை முடிச்சுட்டு நாளைக்கு மாலை வந்து நம்ம பெருமாளை வழிபாடு செய்யணும். இந்த நாளில் வந்து நமக்கு பிரதோஷ தினமும் வந்திருக்கிறதுனால நம்ம சிவபெருமானையும் சேர்த்து நம்ம வழிபாடு செய்யுவோம். இப்படி வந்து சிவபெருமானையும் பெருமாளையும் சேர்த்து நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இப்போ நாளைய தினம் இருக்குது. இந்த தீபம் ஏற்ற நமக்கு என்ன தேவை அப்படின்னா, ஒரு சின்ன தட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க, அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கு அப்படிங்கும் பொழுது நீங்கள் புதுசாக நீங்கள் வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா வீட்டில் ஏற்றி கொண்டு இருக்கிற விளக்கை நீங்கள் வந்து இந்த அகல் தீபத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வில்வ இலைகளை வந்து உங்களால் பறிச்சுட்டு வர முடியும்னா நீங்கள் பறித்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா காசு கொடுத்து நீங்கள் வாங்கலாம் அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த சின்ன தட்டு மேலே வில்வ இலைகளை வந்து நீங்கள் பரப்பி விட்டுடுங்க. அந்த அகலை வந்து சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் அந்த வில்வ இலைக்கு நடுவில் வச்சு நீங்கள் வந்து ஏற்றுங்க. இந்த தீபமானது வந்து நம்ம ஏற்றும் போது கிழக்கு முகமாக எரியற மாதிரி தான் ஏற்றணும். இது வந்து நீங்கள் தொடர்ந்து 1 மணி நேரமாவது எரியற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வில்வ இலை கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் கோதுமை தானியத்தை கூட பயன்படுத்தலாம். ஏன் இன்றைக்கி நாளில் வந்து கோதுமை வந்து பயன்படுத்த சொல்கிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாள். அதாவது சூரியன் அப்படிங்கும் பொழுது நமக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் சூரிய பகவான். அதனால தான் நாம் வந்து காலையில் எழுந்ததும் சூரிய நமஸ்காரம் செய்கிறது அப்படிங்கிறது நமக்கும் நம் உடலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த தீபத்திற்கு வந்து நம்ம கோதுமையை கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த தீபத்தை ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் தான் நம்ம வந்து ஏற்றி வழிபாடு செய்யணும். நீங்கள் வந்து இரவு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ளே இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் மனதார வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ வழிபாடு கோயிலில் போய் செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நீங்கள் அப்புறமா இந்த தீபத்தை வந்து ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்துடுங்க. அடுத்த நாள் வந்து இது எல்லாமே எடுத்துட்டு இலையை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. ஒருவேளை நீங்கள் கோதுமையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பறவைகளுக்கு போட்டுருங்க.
நாளைக்கு ஏற்றக்கூடிய இந்த தீபமானது உங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சம், மரண பயம் போன்ற எல்லாத்தையுமே நீக்குவதோடு மட்டும் இல்லைங்க, தீராத நோய் நீங்கும், ஆரோக்கியத்தோடு நீண்ட நாட்கள் வாழ வழிவகுக்கும். இந்த பதிவை பற்றி சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.